புனித யூதா ததேயு தொடக்கப்பள்ளி பள்ளம் 2024-2025 கல்வியாண்டிற்கான ஆண்டறிக்கை. நாள் 28/2/2025. ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல் புரிந்துள்ளார். அதனால் நாம் பெருமகிழ்ச்சி உறுகின்றோம். அறிவை வளர்ப்பது கல்வி, அறியாமையை அகற்றுவது கல்வி, அல்ல அல்ல குறையாதது கல்வி, அறிஞர்களை உருவாக்குவது கல்வி. மாணவர்களின் வாழ்க்கை எனும் தேரை அழகாய் செதுக்கிடும் எம் புனித யூதா ததேயு தொடக்கப்பள்ளியின் ஆண்டு விழாவிற்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எம் பள்ளியின் 2024-25 ஆண்டிற்கான ஆண்டறிக்கையை சமர்ப்பிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். தொட்டு தொட்டு பார்த்தால் அது வெறும் காகிதம், தொடர்ந்து படித்தால் அதுவே வெற்றியின் ஆயுதம். எவனையும் வெற்று காகிதம் என ஒருபோதும் எண்ணாதே. ஒரு நாள் அவன் பட்டமாய் பறப்பான், நீயும் அண்ணாந்துதான் பார்க்க வேண்டும் என்ற பாரதியாரின் வரிகளுக்கு ஏற்ப ஒரு முழு மனிதனை, மனிதநேயமுள்ள மாணவனை, பகிர்ந்து வாழும் மாணவனை நாளும் உருவாக்கி தந்து கொண்டே இருப்பதுதான் எம் பள்ளியின் நோக்கம். இத்தகைய கல்வி செல்வத்தை குறையாமல் எம் பாரத தேசத்திற்கு தந்து கொண்டிருக்கிற எம் பள்ளியின் நிகழ்வுகள் மூலம் செயலாக்கம் பெற செய்கின்றோம். எம் பள்ளியானது 1905-1906 கல்வியாண்டில் 3 வகுப்புகளை கொண்ட தொடக்கப்பள்ளியாக அமைய பெற்றது. 62 ஆண்டுகளாக பள்ளம் பாரிஷ் தொடக்கப்பள்ளி என்ற பெயரில் இயங்கி வந்தது. அருட்பணி ஐயராயப்பன் 1968 நடுநிலை பள்ளியாக்கினார். பின்பு புனித யூதா ததேயு நடுநிலைப் பள்ளி என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. 1983 தொடக்கப்பள்ளியாக தனியாக பிரிக்கப்பட்டது. புனித யூதா ததேயு தொடக்கப்பள்ளியானது 1963 ஆண்டு DEO Nagercoil நாக்கா எண் 326/63 அவர்களின் ஒப்புதலின் அடிப்படையில் நிரந்தர அங்கீகாரம் பெற்று 61 ஆண்டுகள் முடிவடைந்து 62வது ஆண்டை நோக்கி நடைபயில்வது பெருமைக்குரியது. கோட்டாறு வட்டார பள்ளிகளின் கண்காணிப்பாளர் அருட்பணி ஜான் பெனிட்டோ அவர்கள் பொறுப்பேற்ற நாள் முதல் தொடர்ந்து கல்வியின் வளர்ச்சிக்காக தன்னை அர்ப்பணித்து இக்காலகட்டத்தின் பல்வேறு பணிகளுக்கு இடையில் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் பல்வேறு போட்டிகள், கருத்தரங்குகள், தியானம், கூட்டங்கள் நடத்தி கல்வி பணியை சிறப்பாக செய்ய புதிய செயல் திட்டங்களை உருவாக்குவது பெருமைக்குரியது. இலக்கு ஒன்றை தேர்ந்தெடு, உணர்விலும் உறக்கத்திலும் அதையே நினைத்திரு, கனவு நனவாகும், இலக்கு எளிதாகும் என்ற வரிகளுக்கு ஏற்ப எம் பள்ளியின் தாளாளர் அருட்பணி எல். சகாய ஆண்டனி அவர்கள் பள்ளியின் முழுமையான வளர்ச்சிக்கு பல்வேறு புதிய செயல் திட்டங்களை கொண்டு ஆசிரியர்களையும் அறிவிலும் திறமைகளிலும் ஒழுக்கத்திலும் சிறந்த மாணவர்களை உருவாக்கி தருவது பெருமைக்குரியது. எம் பள்ளியில் தலைமை ஆசிரியையும் 5 ஆசிரியர்களும் 61 மாணவர்களும் 38 மாணவிகளும் என மொத்தம் 99 மாணவ செல்வங்களுடன் திறம்பட செயல்பட்டு வருகிறது. வாழ்க்கையில் இறைவன் நமக்கு கொடுத்திருப்பது வெற்று காகிதம். அதில் எழுதுவதோ வரைவதோ என்பது நம் கையில்தான். இறை சக்தி என்பது எல்லோருக்கும் ஒன்றே என்ற நியதிக்கு உட்பட்டு பள்ளி காலை வழிபாட்டில் மத அடிப்படையில் வேறுபாடு இல்லாமல் அனைவரும் ஒன்றே என்பதனை ஒவ்வொரு நாளின் காலை வழிபாட்டு கூட்டங்கள் உணர்த்துகின்றன. இதனுடன் சமூக சிந்தனை, ஆன்மீகம், மனித நேயம், மனித மாண்பு, பொது அறிவு, தன்னம்பிக்கை, மாணவர் செயல்பாடு, ஆசிரியர்களின் நீதிநெறி கதைகள் போன்றவை செயல்பாட்டில் உள்ளது. எம் பள்ளியானது காலை 9:10 மணிக்கு ஆரம்பமாகி மாலை 4:10 மணிக்கு முடிவடைகிறது. 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை எண்ணும் எழுத்தும் முறையில் கதைகள், பாடங்கள், படம் வரைதல், வண்ணம் தீட்டுதல், தனிநடிப்பு, குழு நடனம் என்ற வகையில் மாணவர்களின் திறன்களை, கற்பனை ஆற்றலை, படைப்பாற்றலை வெளிப்படுத்தவும், கற்றலில் ஆர்வமும் புதுமையும் ஏற்படவும் கற்றலை மகிழ்ச்சிக்குரிய ஆர்வமூட்டும் செயல்பாடாக மாற்றியுள்ளது. எமது பள்ளியின் வளர்ச்சிக்கு பெற்றோர்களின் பங்கு மகத்தானது. 3 மாதங்களுக்கு ஒருமுறை கூட்டம் கூட்டப்பட்டு மாணவர்களின் கல்வித்தரம், கற்றல் கற்பித்தல் செயல்பாடுகள், ஒழுக்க செயல்பாடுகள் போன்றவை பற்றி கலந்து பேசி வளர்ச்சி பாதைக்கு இட்டுச் செல்வதோடு அல்லாமல் பெற்றோர் ஆசிரியர்களின் உறவையும் வலுப்படுத்த உதவியாக இருக்கிறது. பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவியாக திருமதி சுஜாதா அவர்கள் சிறப்பாக செயல்பட்டு வருகிறார்கள். எம் பள்ளியில் வட்டார கல்வி அலுவலர் மற்றும் வட்டார வளமைய மேற்பார்வையாளர் பயிற்றுனர் அவர்களின் அணுகுமுறையும் ஆய்வு செய்யும் முறையும் திறமைகளைக் கண்டு பாராட்டி உற்சாகப்படுத்தியும் பள்ளியின் வளர்ச்சிக்காக ஆலோசனைகளையும் பள்ளி ஆய்வின் போது எம் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் ஒரு தோழனை போல வழிகாட்டுவதில் தனி இடத்தை பெறுபவர்கள் என்பதனை கூறுவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அழியாத செல்வமாகிய கல்வியினை பெற எதுவும் தடையாக இருக்கக்கூடாது என்பதற்காக அரசு பல்வேறு விலையில்லா திட்டங்களை வழங்கி வருகிறது. புத்தகங்கள், நோட்டுகள், புத்தகப்பை, காலணி, கலர் பென்சில், சீருடை, சத்துணவு, காலை உணவு போன்றவற்றை கொடுப்பதோடு மாணவன் மகிழ்ச்சியோடு பள்ளியை நோக்கி வருவது மிகவும் சிறப்பானதாகும். பல்துறை மற்றும் அதிக அளவிலான தரவை தரக்கூடிய சக்தி வாய்ந்த திறன் போன்ற பண்புகளை கொண்ட கணினி மூலம் மாணவர்கள் பாடங்களை எளிதாக புரிந்து கொள்ள பயிற்சிகள், கதைகள், பாடல்கள் வழங்குவது சிறப்பு. ஓவர்ஹெட் ப்ரொஜெக்டர் மூலமாக வகுப்பறையில் குழந்தைகள் கேட்பதை விளக்கப்படமாக பார்த்து அறிவது சிறப்பானதாகும். வண்ண வண்ண உடைகள் அணியும் வண்ணத்து பூச்சிகள், மழலை பேச்சில் கொஞ்சும் கிளிகள் எம் பள்ளியில் சிறகடித்து பறப்பது மிகவும் பெருமையாகும். இந்த வண்ணத்து பூச்சிகள் சிறப்பிக்கும் விழாக்கள் மூலம் மாணவர்களிடையே ஒற்றுமையுணர்வையும் நல்ல குணத்தையும் வளர்க்கிறது. இந்த கல்வியாண்டில் நாங்கள் சிறப்பித்த விழாக்கள்: ஜூலை மாதம் கல்வி வளர்ச்சி நாள், ஆகஸ்ட் மாதம் சுதந்திர தின விழா, செப்டம்பர் மாதம் ஆசிரியர் தின விழா, நவம்பர் மாதம் குழந்தைகள் தின விழா, டிசம்பர் மாதம் கிறிஸ்து பிறப்பு விழா, ஜனவரி மாதம் பொங்கல் விழா என அனைத்து விழாக்களும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இறைவன் கொடுத்த மிகப்பெரிய கொடையான உடலினை பாதுகாக்க அரசு ஆரம்ப சுகாதாரத்தின் மூலம் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மருத்துவ பரிசோதனை, தடுப்பூசி, சத்து மாத்திரைகள் வழங்கப்பட்டு வருகிறது. மறைமாவட்ட அளவில் ஒவ்வொரு ஆண்டும் திறனாய்வு தேர்வு நடைபெறும். அத்தேர்வில் 2023-24 ஆண்டில் முதலிடம் பெற்றவர் 5ஆம் வகுப்பு ஜே மரிய ஜார்விகா. மேலும் மறைக்கல்வி திறனாய்வு தேர்வில் வெற்றி பெற்றவர்கள் 3ஆம் வகுப்பு ஏ கிறிஸ்டோ மேத்யூ, 4ஆம் வகுப்பு A Carmel Blessy, V Sandra Visali, 5ஆம் வகுப்பு மரிய ஜார்விகா. இவர்களின் வெற்றி எம் பள்ளிக்கு சிறப்பே. நீர் வாக்களித்த அனைத்தையும் எனக்கென செய்து முடிப்பீர். ஆண்டவரே, என்றும் உள்ளது உமது பேரன்பு என்ற இறை வார்த்தையில் நம்பிக்கை கொண்டு மூவொரு இறைவனின் பேரன்பும் இரக்கமும் அன்னை மரியாளின் அரவணைப்பும் எம் பள்ளியின் பாதுகாவலரான புனித யூதா ததேயுவின் உடனிருப்பும் பாதுகாவலும் என்றும் நம்மை வழிநடத்தும் என்ற மன நிறைவுடன் அனைவருக்கும் நன்றி கூறி எல்லோரும் நலம் வாழ வாழ்த்தி இந்த ஆண்டறிக்கையை நிறைவு செய்கின்றோம். நன்றி. இவன் நிர்வாகி, தலைமை ஆசிரியை, ஆசிரியர்கள், மாணவர்கள்.